வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம் காஞ்சி பெரியவரோட ரெண்டு கதை பார்க்க போகிறோம். அவரோட கதையை கேட்க கேட்க நமக்கு வாழ்வில் எப்படி வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற ஞானம் நமக்கு உண்டாகும். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதீஸ்வராய நமஹ. வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் பெரியவா பற்றிய ரெண்டு கதை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒன்று, பெரியவா எப்படி ஒரு அன்பருக்கு மோட்சம் அருளினார், மோட்சத்துக்கு வழிகாட்டினார் அப்படிங்கிற ஒரு கதை பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு பெண்மணியை எப்படி திருத்தினார் அப்படிங்கிற ஒரு கதை நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கதைக்கு போகலாமா? முதல் கதை என்னன்னாக்கா, ஒரு பெரியவர் காஞ்சி பெரியவரை பார்க்குறதுக்காக வந்திருக்கார். வயதானவர். வந்த உடனேயும் அவரை ரொம்ப கும்பிட்டுட்டு, சுவாமி எனக்கு கடைந்தேறுவதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். பெரியவர் பார்த்துட்டே இருந்தார். பெரியவருக்கு தெரியும், அவர் மிகுந்த பயந்த சுபாவம் உடையவர், எதையும் தானாக செய்ய மாட்டார், கொஞ்சம் யோசித்து தான் செய்வார், ரொம்ப பயந்தவருங்கிறது அவருக்கு தெரியும். பெரியவர் யோசித்தார், இவர் திருப்பணிகள் செஞ்சு கோயிலுக்கெல்லாம் செய்ய சொன்னால் இவர் செய்ய மாட்டார். ரெண்டாவது திருத்தலங்களுக்கெல்லாம் போங்கன்னு சொன்னாலும் போக மாட்டார், காசி ராமேஸ்வரம்லாம் போங்கன்னா போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்தார். அப்போ கேட்டார், உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த பெரியவர் சொன்னார், எங்கள் அப்பா கூட இருக்கும்போது நான் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லியிருக்கேன், எனக்கு தெரியும் அப்படின்னாரு. அதே மாதிரி ஸ்ரீ ருத்ர சமகம் தெரியுமான்னு கேட்டார். அதுவும் நான் புஸ்தகத்தை பார்த்தா படிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். ஓகே, அப்போ நீங்கள் இது ரெண்டுமே நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, பகவானோட அருள் உங்களுக்கு எப்பவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த பெரியவரும் போயிட்டார். காஞ்சி மடத்துக்கு அடிக்கடி வரக்கூடியவர் இப்போ என்ன பண்ணுறாரு, எப்போவாவது தான் வர்றாரு, அடிக்கடிலாம் வர்றதில்லை. ஆனால் வீட்டில் உட்காந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த ருத்ரமும் படிச்சுட்டே இருக்காரு. அப்போது அவங்க ஊரில் இருந்து கிராமத்து மக்கள்லாம் வருவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பெரியவரை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. பெரியவர் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்பார், அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னோடனே, அவரா எப்போ பாருங்க விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிட்டு இருக்காரு, ருத்ரம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஒரு நாளைக்கு 10 தடவையாவது சொல்லிடுறாரு, அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் ருத்ரமும் படிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பெரியவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள் என்ன பண்ணிட்டு இருக்காரா, அந்த ருத்ர சமகம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இறைவனோட திருவடியை அவர் அடைந்து விட்டாராம். எவ்வளவு ஒரு பாக்கியம் பாருங்களேன். இது அவருக்கு மட்டுமே பெரியவர் சொன்னதில்லை, நாமளும் இது மாதிரி பாராயணங்கள்லாம் செஞ்சுட்டே இருந்தோம்னா ஒரு நாளாட்டி ஒரு நாள் கஷ்டப்படாமல் சுவாமி கிட்ட போய் சேர்ந்துடலாம். அடுத்த கதைக்கு போகலாமா? ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, காஞ்சி மடத்தில் பூஜை நடந்துகிட்ருக்கு, சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடந்துகிட்டு இருக்கு, காஞ்சி பெரியவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ திடீர்னு ஒரு பெண்மணி சுவாமி என்னோட தங்கச்சங்கிலியை காணோம் காணோம்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. உடனே அங்கே உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, இங்கே பாரும்மா, அமைதியாக இருமா, பெரியவர் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு, சத்தம்லாம் போடாத, எதுனாலும் பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம பெரியவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொன்னோடனே அந்த பெண்மணியை அமைதியாயிட்டாங்க. பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சுது. நடந்து முடிஞ்ச உடனேயும் அந்த பெண்மணி சுவாமி கிட்டக்க போகிறாங்க. சுவாமி அந்த பெண்மணியை தங்கச்சங்கிலி தொலைந்த பெண்மணியை அப்படி கொஞ்சம் ஓரமாக நில்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறார். சரின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை கொஞ்சம் ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு ஒருத்தராக வந்து பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ ஒரு பெண்மணி வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது பெரியவர் மிகவும் தாழ்ந்த குரல்ல, ஆனால் நம்ம தாய் குழந்தைய அதட்டும் பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு குரல்ல, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் தங்கச்சங்கிலி எடுத்திருக்கீங்கல்ல, அந்த அம்மா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது உங்களோட பொருள் கிடையாது, அவங்களோட பொருள், மரியாதையாக அந்த பொருளை அவங்கள்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே இந்த பெண்மணிக்கு ஒரே ஆச்சரியம். அவர் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார், அந்த பக்கம் தானே இருந்தார், எப்படி பார்த்தாரு அப்படின்னு ஆச்சரியம். சரி சரி தெரிஞ்சு போச்சு, நம்ம அதப்புறம் கண்டுபிடிச்சாங்கன்னா பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு அந்த அம்மா அந்த தங்கச்சங்கிலியை எடுத்து பக்கத்தில் உள்ள அந்த பெண்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த பெண்மணிக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. இது என்னன்னா ஞான திருஷ்டியில் அவர் பார்த்துருக்கார் பாருங்க. அவருக்கு தெரியாத, அவர் தான் சிவனாச்சே, அவருக்கு எப்படி தெரியாமல் போகும்? எப்படி ஒரு தாய் குழந்தைய வந்து சொல்லுவாளோ அது மாதிரி சொன்ன உடனே அந்த பெண்மணியும் திருந்திட்டு கொடுத்துட்டாங்க. இதிலிருந்து நமக்கு தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நாம் பெரியவாளோட பாதார விந்தங்களை நம்ம இருத்தி பிடிச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே அவர் எல்லா வழியும் சொல்லுவார். எப்படி நம்ம வந்து அந்த முதல் கதையில் சொன்னார் இல்லையா, அவர் போய் சொர்க்கம் அடைஞ்சார் இல்லையா, அது மாதிரி எப்படி வந்து சுவாமி கிட்ட போகிறது, எப்படி வந்து வாழ்க்கையை நடத்துறது, எல்லாமே நம்ம அவருடைய கதைகளை படித்து தெரிந்து கொண்டால் நம்ம வந்து வாழ்க்கையில் ஈஸியாக கடைந்தேறிடலாம். நீங்கள் தொடர்ந்து என்னோடய பதிவுகளை பாருங்கள். நான் நிறைய கதைகள், பழமொழிகள் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறேன். அதுலேருந்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நிலைமை அடையலாம். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.